உன் உறவுகளால் உன் வாழ்வு செழித்ததா இல்லை அழிந்ததா? யோவான் சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இயேசுவின் சகோதரர்கள் அவரை நோக்கி, நீர் இவ்விடத்தை விட்டு யூதேயா செல்லும், அப்போது உன் சீடர்கள் நீர் புரியும் செயல்களை காண முடியும். ஏனெனில் பொது வாழ்வில் ஈடுபட விரும்பும் எவரும் மறைவாக செயல் புரிவதில்லை. நீர் இவற்றையெல்லாம் செய்வதால் உலகுக்கு உம்மை வெளிப்படுத்தலாமே என்றனர். ஏனெனில் அவருடைய சகோதரர்கள் கூட அவரிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே உம்முடைய சகோதரர்கள் நீ ஏன் இங்க இருக்கிற, நீ யூதேயா போ என்று விரட்டி விடுகிறார்கள் சுவாமி. ஐயோ, உன் சீடர்கள்ட்ட போய் காமிச்சிக்க, அங்க போய் அந்த மக்கள்கிட்ட காமி, இங்க ஏன் காமிக்கிற, எங்க உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல என்று உன்னோடு இருந்தவர்கள், உன் சகோதரர்கள், உன் உறவினர்கள், உற்றார் அனைவரும் உன்னை புறக்கணித்தார்கள் ஆண்டவரே, விரட்டி விட்டார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, இன்னைக்கு என் வாழ்க்கை சீரழிந்ததுக்கு காரணம் என்னுடைய ரத்தம் தான் ஆண்டவரே. என் வாழ்க்கை அழிந்து போய் கொண்டு இருக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, நம்பி வந்த கணவன் ஆண்டவரே, ஏசப்பா அவனையே நான் என் உயிரா நினைச்சேன் ஆண்டவரே, என் பலனா நினைச்சேன் ஆண்டவரே, என் கனவா நினைச்சேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வா நினைச்சேன் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, நான் நினைத்தது போல என் கணவன் இல்லை சுவாமி. கொஞ்ச நாள் நல்லா இருந்த ஆண்டவரே, இன்னைக்கு ஆண்டவரே அவன் காமத்திலும் மோகத்திலும் குடிவெறியிலும் ஆண்டவரே அகங்காரத்திலும் ஆணவத்திலும் கர்வத்திலும் இருந்து கொண்டிருக்கிறான் சுவாமி. ஏசப்பா, என்னை ஒரு மனுஷியாகவே அவன் நினைப்பதில்லை ஆண்டவரே. என்னை ஆண்டவரே திட்டுகிறான் ஆண்டவரே, என்னை அடிக்கிறான் ஐயா, என்னை கொடுமைப்படுத்துகிறான் ஆண்டவரே, என்னுடைய பெற்றோர்களை பற்றி இழிவாக பேசுகிறான், என்னுடைய சகோதர சகோதரிகளை பற்றி இழிவாக பேசுகிறான் ஆண்டவரே. ஆமாப்பா ஆண்டவரே, ஒரு நாள் நான் அவனுக்கு தங்கம் போல தெரிஞ்ச ஆண்டவரே, அப்பா தூதையை போல தெரிஞ்ச ஆண்டவரே, இன்னைக்கு நான் பேயா தெரிகிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, என் உள்ளம் உடைந்து போய் இருக்கிறது அப்பா. இயேசுவே, என் கணவன் ஏன் என்னை புறக்கணிக்கிறான் தெரியலப்பா.
ஏன் என்னை திட்டுகிறான்? ஏன் என் மீது சந்தேகப்படுகிறான்? ஏன் என்னை புறக்கணிக்கிறான் என்று தெரியவில்லப்பா. யார் யார்ட்டையோ போன்ல பேசுறான்ப்பா, எங்கெங்கேயோ செல்றான்ப்பா, லேட்டா வீட்டுக்கு வரான்ப்பா, பயங்கரமா குடிக்கிறான்ப்பா, வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் வித்து குடிக்கிறான் ஆண்டவரே. சம்பளத்தை கொடுப்பது இல்லை அப்பா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதில்லை ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வ கர்த்தாவே, என் வாழ்க்கை இன்று விரட்டப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கிறது சுவாமி. அதே போல ஆண்டவராகிய கர்த்தாவே, எத்தனையோ கணவன்மார்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஐயா. ஆமா ஆண்டவரே, என் மனைவி என்கிட்ட பேசுவதில்லை ஆண்டவரே, என் மீது அன்பு அவள் செலுத்துவதில்லை, என்னோடு உறவாடுவதில்லை, என்னிடம் அனைத்தையும் பகிர்வதில்லை, எல்லாத்தையும் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி கொண்டு இருக்கிறாள். ஐயோ தெய்வமே, என்னை இழிவாக அவங்க அண்ணன் முன்னாடி தம்பி முன்னாடி எல்லாம் காண்பிக்கிறாள் ஆண்டவரே. என்னை ஒரு கணவனை போல வீட்டு தலைவனை போல அவள் நடத்துவதே இல்லை சுவாமி. ஏசப்பா, தவறான கணக்குகளை காண்பிக்கிறாள், வீணாக செலவு செய்கிறாள், ஆடம்பரமான வாழ்க்கையில ஈடுபடுகிறாள் ஆண்டவரே. அதிக அதிக காசு கொடுத்து புடவைகளையும் நகைகளையும் ஆண்டவரே வாங்குகிறாள், வாங்கிய பிற்பாடு அதை காண்பிப்பது கூட இல்லையே சுவாமி. ஏசப்பா, என் மனைவி என்னுடைய சக பாகம் என்று நினைத்தேன், அவள் என் கனவு என்று நினைத்தேன், அவள் என் உயிர் என்று நினைத்தேன், அவளிடம் எல்லாத்தையும் சொல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் என்னை பேச விடுவதே இல்லை ஆண்டவரே. என் மனதிலே என்ன இருப்பது இருக்கிறது என்பதை அவள் புரிந்து கொள்ளவே மாட்டிக்கிறாள் சுவாமி. என்னை அடக்கி ஆள பார்க்கிறாள் ஆண்டவரே. ஏசப்பா, என் மீது மனமிறங்குங்க ஆண்டவரே, என் மனைவி என்னோடு இருக்கும்படியாக செய்யுங்கள் என்று ஜெபிக்கிற எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே இன்று வாழ்வு கெட்டு போச்சா என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, எத்தனையோ பெற்றோர்கள் என் புள்ள என்னை வளர்க்கும், என் புள்ள என்னோட இருக்கும், என் புள்ள எனக்கு இஷ்டம், என் புள்ள எல்லாத்தையும் பார்த்துக்குவான் என்று கனவு கண்டவர்கள் இன்று ஆண்டவரே அதே பிள்ளைகளால் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் ஐயா. சோறு கூட கிடைப்பதில்லை சுவாமி, மரியாதை இல்ல ஆண்டவரே. வீட்டுல அடிதடி சண்டைகளை மூட்டுகிறான் ஆண்டவரே, வீட்டுல இருக்கிற பொருட்களை எல்லாம் உடைக்கிறான் ஆண்டவரே. படிப்பது இல்லை ஆண்டவரே, வேலைக்கு போவது இல்லை சுவாமி, திருமணம் வேண்டாம் என்று சொல்லுகிறான். யார் யாருடையோ உறவு கொள்கிறான் ஐயா, யார் யாரையோ காதலிக்கிறான் சுவாமி. ஏசப்பா, அந்த பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் பிள்ளைங்க வாழ்வு கெட்டு போகுமோ என்ற பயம் ஆண்டவரே. ஏசப்பா, என் வீட்டுல ஆண்டவரே நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. நான் செத்து போகணும்னு நினைக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன் ஐயா. இயேசுவே, ராஜாதி ராஜாவே, நான் நினைத்தவர்கள் என்னை அரவணைப்பார்கள் என்று நினைத்தவர்கள் இன்று என்னோடு இல்லாமல் போய்விட்டார்கள் ஐயா. இயேசுவே, உன்னுடைய சகோதரர்கள் உன்னை வீட்டை விட்டு வெளியே செல் என்று சொன்னார்கள் ஐயா. யூதேயா செல் என்று சொன்னார்கள் ஆண்டவரே. அப்பா, வெறுப்பு தன்மையோடு அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் வெறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ பேர்கள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ பேர் மனம் உடைந்தவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ பேர் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, மனம் இறங்கும் ஆண்டவரே. என்னை ஏன் ஆண்டவரே படைத்தீர் ஐயா? இன்னைக்கு நான் எனக்கு இருக்க இடம் இல்ல ஆண்டவரே. இருக்க இடம் இருந்தாலும் அதுல நிம்மதி இல்லப்பா, சந்தோஷம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய உள்ளம் கண்ணீரோடு இருக்கிறதை பார்க்கிறீர்களா சுவாமி? ஏசப்பா, என் உள்ள எவ்வளவு மன பாரத்தோடு இருக்கிறது என்பதை பார்த்தீர்களா ஆண்டவரே? என் மீது மனமிறங்கும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். புறக்கணிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, அண்ணன் தம்பிகளால் அக்கா தங்கைகளால் விருப்பப்படாமல் ஆண்டவரே வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு கைவிடப்பட்டு ஆண்டவரே கண் கலங்கி கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர்தாமே ஆசீர்வதிப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரண படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் இது, கட்டு ஜெப புத்தகம் இது, விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.